மீண்டும் மீண்டும் அதே சண்டை. நான்காவது டெஸ்டின் இன்றைய முதல் நாளில் மீண்டும் வெடித்த பயங்கர சர்ச்சை. திடீரென நிறுத்தப்பட்ட மேட்ச். அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் ஆஸ்திரேலியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் 3 போட்டிகள் ஏற்கனவே முடிவடைந்த நிலையில் ஒரு போட்டியில் இந்திய அணியும் மற்றொரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்ததால் இந்த தொடரில் இப்போது இந்த இரு அணிகளுமே 1-1 என்ற கணக்கில் சமநிலையில்தான் இருக்கிறது. ஆக இந்த தொடர் தொடங்கி 3 போட்டிகள் முடிந்தும் கூட இன்னும் இதில் எந்த அணியும் முன்னிலை பெறவில்லை. இதனாலேயே இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரித்து வருகிறது. எப்படி ஒரு பக்கம் பார்த்தா ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தொடரை விட்டு கொடுக்காமல் விளையாடி வருகிறது இந்திய அணி. அதே போல மறுபுறமோ நடந்து முடிந்த இந்த 3 டெஸ்ட் போட்டிகளில் 2 போட்டிகளில் வெற்றிக்கு அருகில் சென்றும் கூட கடைசி நேரத்தில் இந்திய அணி வெறித்தனமான கம்பேக்கை கொடுத்து ஆஸ்திரேலிய அணியின் வெற்றியை தடுத்துள்ளது. ஆக அப்படிப்பட்ட இந்திய அணிக்கே சிம்ம சொப்பனமாகவும் இந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணி செயல்பட்டு வருகிறது. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த தொடரில் இந்த இரு அணிகளுமே இப்போது வரை நீயா நானா என்ற பயங்கர போட்டியில்தான் விளையாடி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த இரு அணிகளுக்கு எதிரான இந்த தொடரின் நான்காவது டெஸ்ட் போட்டி இன்றைய தினம் தொடங்கியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இந்திய அணியின் பந்துவீச்சு ஆரம்பம் முதலே விஸ்வரூபமாக இருந்து வந்தது. என்னதான் ஒருபுறம் ஆஸ்திரேலிய அணி ஓரளவுக்கு நிதானமாக விளையாடி வந்தாலும் மற்றொரு புறம் இந்திய அணி பவுலர்களின் பந்துவீச்சு என்பது ஆஸ்திரேலிய அணியின் ரன் குவிப்பை பெரிதும் கட்டுப்படுத்தி வருகிறது. அதே சமயம் இந்திய பவுலர்களின் ஒவ்வொரு பந்து வீச்சையும் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் எதிர்கொள்வதற்கு கடுமையாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில்தான் கடந்த போட்டியில் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேனான டிராவிஸ் ஹெட் என்பவர் பந்தை பேட்டால் தடுப்பதை விட்டுவிட்டு ஸ்டெம்பை நோக்கி செல்லும் பந்தை காலால் தடுத்து அப்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருந்தார். இந்த சம்பவம் கடந்த போட்டியிலேயே பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. இப்போது அதே போல இந்த நான்காவது டெஸ்டிலும் கூட ஓப்பனிங் இறங்கிய ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் ஒருவர் மீண்டும் அதே போல ஸ்டெம்பை நோக்கி சென்ற பந்து ஒன்றை பேட்டால் தடுக்காமல் காலால் தடுத்தார். மேலும் போன மேட்சிலும் முகமது சிராஜ் வீசிய ஓவரில்தான் அந்த சம்பவம் நடந்திருந்தது. ஆக இந்த மேட்சிலும் முகமது சிராஜ் வீசிய ஓவரில்தான் அதே சம்பவம் இப்போதும் நடந்தது. ஆக இந்த முறை வழக்கத்தை விட கடுமையான கோபத்துக்கு உள்ளானார் முகமது சிராஜ். பின்னர் நடுவர்களும் இந்திய அணி வீரர்களும் முகமது சிராஜை சமாதானப்படுத்த அந்த சமயம் மைதானத்தில் உச்சக்கட்ட பரபரப்பே ஏற்பட்டுவிட்டது.
இதனால் இந்த போட்டி சில நிமிடங்கள் முற்றிலுமாக தடைப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவை அனைத்துமே இந்த நான்காவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில்தான் அரங்கேறியது. ஆகவே ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் அவர்களது விக்கெட்டுகளை பாதுகாக்க இப்படியாக ஒவ்வொரு போட்டியிலும் குறுக்கு வழிகளை கையாண்டு வருகின்றனர் என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்க, ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் தொடர்ச்சியாக இப்படி செய்து வரும் இத்தகைய சம்பவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.